வணக்கம் நண்பர்களே. துரைமுருகனிடமிருந்து கனிம வள வளத்துறையை பறியுங்கள், பறித்துக் கொள்ளுங்கள், முதல்வர் தன் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர் சங்க தலைவர் யுவராஜ் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். இன்று பிரஸ் கிளப்பில் அவர் நேரடி நேரடியாக பத்திரிகையாளருடைய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போது அவ்வாறு கூறியிருக்கிறார். இதை ஒரு ஒரு முக்கியமான செய்தியாகத்தான் நாம் இங்கு பதிவிட விரும்புகிறோம். காரணம், ஒரு இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்னால் போன வாரத்தில் கடந்த வாரத்தில் அந்த துரைமுருகன் எத்தனை அவர் சார்ந்திருக்கிற அமைச்சகம், அவர் என்று தனியாக நாம் சொல்ல முடியாது, அந்த அமைச்சகத்தில் பத்தாயிரம் கோடிக்கு மேல் ஊழல் நடக்கிறது கனிம வளத்துறையில் என்று குறிப்பிட்டிருந்தோம், வீடியோ வெளியிட்டிருந்தோம் ஆதாரங்களுடன். ஒரு அமைச்சகத்தில் நடப்பது அமைச்சருக்கு தெரியாமல் நடக்கும் என்றால் நம்மை போல உலகத்தில் மிகச்சிறந்த இனவாதிகள் தமிழர்கள் இருக்க முடியாது. இன்றும் இன்றளவும் அதையும் தன்னுடைய க தனது அதிகாரத்தின் கீழ் இயங்குகிற அமைச்சகத்தில் இப்படி ஒரு கொள்ளை நடப்பதை அப்போதுதான் ஒரு பத்திரிகையை வெளியிட்டாலும் கண்டும் காணாமல் இருப்பது போன்ற முதலமைச்சர்கள் கிடைப்பதற்கு நாம் கொடுத்து வைத்திருக்க வேண்டும், பெரிய தவம் செய்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட முதலமைச்சர்கள் நமக்கு கிடைத்திருக்காங்க. சரி, பரவாயில்ல, அதெல்லாம் இது பண்ணிக்குவோம். சரி, இந்த கனிம வளத்துறை துறை அமைச்சர் துரைமுருகன்டேருந்து எடுத்து முதலமைச்சர் தன்னுடைய பார்வையில் சொல்லி ஏன் சொல்றாங்கன்னா, இவர் ஊழலை அனுமதிக்கிறார் என்பதுதானே இதனுடைய அர்த்தம் இல்லையா? அதை பற்றி விரிவான வீடியோ தான் இது. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்க, அப்பதான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. ரைட், இந்த கனிம வளத்துறைக்கு ஏன் இந்த மணல் லாரி உரிமையாளர் சங்க தலைவர் இப்படி சொல்றார் அப்படின்னா, இப்போ கனிம வள கொள்ளையை பிடிக்கிற வருவாய்த்துறை ஆகட்டும், கனிம வளத்துறை ஆகட்டும், அதிகாரிகள்லாம் லாரியை பிடிச்சி லாரி டிரைவரையும் லாரி உரிமையாளரையும் தான் குற்றம் சாட்டுறாங்க, அல்லது குற்றம் சாட்டப்பட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகிறார்கள், குற்றவாளி கூண்டில் ஏற்றுக்கிறார்கள். ஆனால் குவாரிகள் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. இது என்ன நீதி? இது என்ன சட்டம்? ஒரு சட்டப்படி ஆட்சி நடத்துகிற ஒரு இடத்தில் இது போன்ற நிகழ்வுகள் நடப்பது தர்மம் இல்லை, சட்டப்படியும் சரியில்லை என்பதுதான் இந்த மணல் லாரி உரிமையாளர் சங்க தலைவர் கூறுவதாக நான் உணர்கிறேன். என்ன இப்போ பாருங்க, இப்போ கடந்த ஒரு வருஷமா அவர் சொல்றதை நல்லா கேட்டுங்க. இப்போ யாரும் இந்த மணல் குவாரி ரைடுக்கு அப்புறம் மணல் எடுக்கிறது கொஞ்சம் குறைஞ்சிருச்சு அல்லது நிறுத்திட்டாங்க. இப்போ எம்சாண்டை பயன்படுத்தி தான் கடந்த ஒரு வருஷமா ஒரு தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே கட்டடங்கள் கட்டப்படுவதாக அந்த லாரி உரிமையாளர் சங்க தலைவர் சொல்றார். எம்சாண்டு உருவாக எம்சாண்டை ப்ரொட ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு மலைகளை உடைச்சு அதை வந்து இப்போ எம்சாண்டை மாற்றுறது தான் அதனுடைய அடிப்படை ப்ராசஸ். இதுக்குன்னு வந்து எதுவும் சட்டத்திட்டங்கள் இருக்கா? இல்லை. இது குறித்து ஏற்கனவே நான் வீடியோ வெளியிட்டிருக்கேன். எம்சாண்ட் வந்து சட்டப்படி இயங்கும் தொழிற்சாலைகள் அல்ல. அவர்களுக்கு மாசு கட்டுப்பாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் மட்டும் சான்றிதழ் வைத்துக்கிட்டு எங்களுக்கு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் ச இது கொடுத்துருக்குன்னு சொல்லிட்டு தான் அவங்க கேட்குறாங்க. ஸோ ஒரு நாளைக்கு எவ்வளவு அவங்க எம்சாண்ட் ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க, அதில் வரி எதுவும் செலுத்துகிறாங்களா, இது என்ன சட்டப்பிரிவின் கீழ் இவங்க இந்த ஆலை இயங்குது, இந்த இண்டஸ்ட்ரிக்கு எதுவும் லைசன்ஸ் இருக்கா, இது எதுவுமே இல்லாத ஒரு அபாயகரமான ஒரு தொழிற்சாலைகள் இயங்கி கொண்டிருக்குது. இது கனிமவளத்துறை அமைச்சருக்கும் தெரியாது, முதலமைச்சருக்கும் தெரியாது, நம்புவோம், ரைட்டுங்களா? இப்போது கட்டட ஒப்பந்ததாரர்கள் என்ன பண்ணுறாங்க, எம்சாண்ட் பயன்படுத்தி செஞ்சால் அவங்களுக்கும் கொஞ்சம் காஸ்ட் கம்மியாக வருது, அதனால் அதை தான் அவங்களும் விரும்புகிறாங்க. இந்த எம்சாண்டு உற்பத்தி செய்யறது தான் இப்போ பிரச்சனையே இருக்குன்னு அவர் சொல்கிறார். யார்? யுவராஜ். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜூன் வரைக்கும் தான் ஒரு ஐநூற்றி ஆறு நபர்களுக்கு எம்சாண்ட் உற்பத்தி செய்வதற்கான அனுமதியை கொடுத்துருந்தாங்க. எப்போ? ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இந்த மாபெரும் தவமிருந்து நம்ம வாங்கின இந்த அரசாங்கம், திமுக அரசாங்கம் கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் ஐநூற்றி ஆறு பேர் தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்த மகான்கள்லாம், இந்த கனிமவளத்துறை அமைச்சர் மகான் துரைமுருகன் அவர்களெல்லாம் இந்த அமைச்சரானதுக்கப்புறம் நாலாயிரம் கிரஷர்களுக்கு அவர்கள் எம்சாண்ட் உற்பத்தி செய்து இது கொடுத்துருக்காங்க. எவ்வளவு? ஐநூற்றி ஆறுலேருந்து நாலாயிரம். சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஜூனுக்கு பிறகு அவர்களுக்கு வழங்கப்பட்ட அனுமதியை புதுப்பிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் நாலாயிரம் வந்துச்சு. ஆனாலும் இன்னும் அந்த கிரஷர்கள் இயங்கிக் கொண்டு தான் இருக்குது. கூடுதலாக ஆயிரம் கிரஷர்கள் கூட இப்போது வந்துட்டு நாலாயிரத்துக்கு அப்புறமும். அப்போது இவர்கள் எந்த அனுமதியும் வாங்க மாட்டாங்க. அவர்கள கேள்வி கேட்டால், அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தோட இது இருக்குது, அதை மட்டும் இது பண்ணிக்கலாம். இவரோட மு இவர்கிட்ட மு முறையான அனுமதி கிடையாது. மேலும் இவர்களுக்கான ஒரு சட்டத்திட்டம் கிடையாது. ஏற்கனவே நான் சொன்னது தான். எம்சாண்டுக்காக எவ்வளோ மலையை உடைக்கிறார்கள் அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. இப்போ வந்து கிருஷ்ணகிரி, ஓசூர், திருநெல்வேலி வரைக்கும் உடைச்சிட்டு இருக்காங்க. அடுத்து அரிட்டாப்பட்டிக்கு வருவாங்க. ஆனால் அரிட்டாப்பட்டியில் அந்த அரிட்டாப்பட்டியில் வந்து அந்த மலையை உடைக்கணும், மதுரையில் வந்து அந்த மலையை உடைக்கணும்னு வந்தால் ஏற்கனவே மலையை உடைச்சி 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 அதில் அந்த பிஆர்பி பழனிசாமி அவர் இப்போ அமைதியாக ஒதுங்கி இருக்கிறார். அவர் சட்டப்படி செஞ்சாரா, சட்டத்துக்கு மீறி செஞ்சாரா, இறைவனுக்கு தான் தெரியும், மீனாட்சி தாய்க்கு தான் தெரியும். சரி, இப்போ எத்தனை மலையை உடைக்காங்கன்றதுக்கு கணக்கு கிடையாது. அப்போ அங்கெல்லாம் ஏன்னா அங்கெல்லாம் முழுவதும் கையால் எழுதப்பட்ட பில் தான் விநியோகிக்கப்படுது. எங்கே ஒரு மலையை நீங்கள் உடைச்சி எம்சாண்ட் எடுத்தா. அப்போ மற்ற மாநிலம் போல் கம்ப்யூட்டர் பில் கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னால் பல முறை அவங்க கேட்டிருக்காங்க. மணல் குவாரி லாரி உரிமையாளர் சங்கம் அரசு செவி சாய்க்கவில்லை. கம்ப்யூட்டர் பில்கள் கட்டாயம் எல்லா ரெக்கார்டுகளுக்குள்ள வந்துருங்கிறனால அனுமதி தளவை மீறி எவ்வளோ அதிகமாக மலை உடைக்கிறாங்கன்ற கண்டுபிடிச்சிட முடியும். ஆனால் கனிமவளத்துறை அதிகாரி சம்பந்தமாக நல்ல முயற்சி முன்னெடுத்தால் உண உடனடியாக பணிமாற்றம் பண்ணிடுவாங்க. இது அவர் சொல்கிறது. இந்த அரசாங்கம் வந்தவுடன் அதிகமான மலைகளை ஏலம் விட்டாங்க, உடைக்கவும் செய்கிறாங்க. இது எவ்வளோ நல்ல விஷயம். ஸ்டாலினுக்கு எவ்வளோ புண்ணியம். கனிம வளங்களை கொள்ளையடிக்கிறதுக்கு ஒரு மினிஸ்டரு, அந்த மினிஸ்டரை கண்டுக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு முதலமைச்சர்.
வாழ்க ஜனநாயகம். கிரஷர்களில் ஒரு மணி நேரத்துக்கு ஐநூறுலேருந்து ஆயிரம் டன் எம்சாண்டை அரைத்து கொடுக்கக்கூடிய மிஷன்லாம் வந்துடுச்சான். ஐயா, கிலோ இல்லை, ஐநூறுலேருந்து ஆயிரம் டன். ஒரு டன்னுங்கிறது ஆயிரம் கிலோ, ஐநூறு டன் ஆயிரம் டன் அரைச்சி கொடுக்கக்கூடிய மிஷின்லாம் வந்துடுச்சு. ஒரு மணி நேரத்துக்கு எத்தனை டன் அரைக்கிறார்கள் அப்படின்னா அதற்காக எவ்வளவு அதிக மலைகளை உடைத்திருப்பார்கள் யோசனை பண்ணி பாருங்க. ஐநூறு டன் ஆயிரம் டன் எவ்வளோ மலை உடைக்கணும், அதிக மலைகளை எவ்வளோ எவ்வளோ அதிக மலை உடைச்சிருப்பாங்கன்னு பார்த்துக்கலாம். ஓசூர், கிருஷ்ணகிரி, நான் சொன்னதுதான், கிருஷ்ணகிரி, இது மூணு தான் அதிகமாக மலையை குடைகிறார்கள். தமிழகம் முழுவதும் நூற்றி இருபதுலேருந்து நூற்றி முப்பது மலையை எம்சாண்டுக்காக உடைத்து வருகிறார்கள். இது வரைக்கும் தமிழகத்தில் நூற்றி இருபதுலேருந்து நூற்றி முப்பது மலையை உடைச்சாச்சு. இதில் எழுபது மலைகள் ஓசூரில் மட்டுமே எழுபது மலைகள் அப்படின்னா ஓசூரில் ஒன்றும் அவ்வளோ பெரிய கட்டமைப்பு நடக்கிறோம் பகுதியாக தெரியல. ஓசூர் வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் ஹப் தான். அங்கே மலைகள் உடைக்கப்பட்டு எடுக்கப்படும் எம்சாண்ட் கர்நாடகத்தை தான் செல்லப்படுது. எவ்வளோ நல்லா பண்ணுறாங்க பாருங்கள். இங்கே கொள்ளையடிச்சு இந்த கனிம வளங்களை கொள்ளையடிக்கிற இந்த மகான்கள், இங்கே இருக்கிற மகான்கள்லாம் ஐயா நம்ம வளர்த்து சுரண்டி பக்கத்து மாநிலத்துக்கு கூட கேரளாவுக்கு மண் அனுப்பிச்சிருவாங்க, இங்கே மலையோட அனுப்பிச்சிருவானுங்க. இதுக்கு இங்கே இருக்க அரசாங்கம் தலையாட்டிக்கிட்டு இருக்கோம். கேட்டால் தமிழை வளர்க்கம், அதை வளர்க்கேன் இதை வளர்க்கேன்னு சொல்லி நம்மளை மொள தலைகளை மிளகா அரைக்கிறது. ஐயா தமிழ் வளர்க்கறதெல்லாம் இருக்கட்டும், ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தமிழ் இருந்துச்சு, அங்கே அவர் இருந்தார் இவர் இருந்தார், நாங்கள் இரும்பு பெண்ணோம். இறைவா, என்ன செய்யணுமோ அதை விட்டுட்டு மற்றதெல்லாம் செய்கிறது, நோண்டுறது, சேலை வைக்கிறது, என்னது செய்யுங்க, அதெல்லாம் வேணாம்னு யாரும் சொல்லலை. எப்போ செய்யணும் அதை, அதை போய் அதை வேறு சாதனைன்னு வேறு போட்டுக்குவானுங்க. சரி, கர்நாடகாவுக்கு போகுது அவ்வளோ இதுவும். ஒரு நாளைக்கு நாலாயிரம் லோடு கர்நாடகா போகுது. சுவாமி சரணம். ஒரு நாளைக்கு நாலாயிரம் லோடு கர்நாடகா போ கர்நாடகா போகுதுன்னா ஒரு லோடுக்கு முப்பதுலேருந்து ஐம்பது டன் எம்சாண்ட் இருக்குமா? எவ்வளவு? முப்பதுலேருந்து ஐம்பது டன் எம்சாண்டு நாலாயிரம் லோடு போகுது. முறையாக எந்த அனுமதியும் கிடையாது. ஆனால் லாரி உரிமையாளர் எங்கேயா பிடிச்சாங்கன்னா லாரி உரிமையாளர் அவங்க ஒரு லோடுக்கு என்ன தொகையோ அதை கொடுத்து அதற்கான ஜிஎஸ்டி, நான் அந்த லோடு கட்டணத்துக்கு ஜிஎஸ்டி பண்ணுறாங்க. ஆனால் எங்களுக்கு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு செல்ல டிரான்சிட் பாஸ் வேண்டும் அப்படின்னு சொன்னால் கொடுக்க மாட்டாங்க. உற்பத்தி செய்து முடிந்த ஃபினிஷ்டு ப்ராடக்ட் எடுத்து செல்ல டிரான்சிட் பாஸ் தேவையில்லைன்னு நீதிமன்றமே சொல்லியிருக்கான். ரைட். அலாவுதீன் ஐஏஎஸ் தலைமையிலான குழு தான் அதை செஞ்சிருக்கு. ஆனால் குவாரிகளில் ஏதாவது விபத்து முறையீடுன்னு சர்ச்சை வந்துச்சுன்னா லாரியை தான் முதல்ல பிடிப்பாங்க. டிரான்சிட் பாஸ் இல்லைன்னு சொல்லி டிரான்சிட் பா டிரான்சிட் பாஸ் இல்லைன்னு சொல்லி அவங்க மேலே திருட்டு கடத்தல் வழக்கில் போடுறாங்க. யார் மேலே? லாரி மேலே. இந்த லாரி உரிமையாளர்களும் டிரைவர் பாவம், முதல்ல டிரைவர் பிடி விடுவாங்க. ஒரு திறமை இல்லாத திறமை இல்லாதன்னா அவர் சரியான இந்த அதிகாரிகளை கையாள திறமை இல்லாத அரசாங்கத்தினுடைய சப்போர்ட் இல்லாத ஒரு குவாரி ஓனராக இருந்தார்னா, சாரி லாரி ஓனராக இருந்தார்னா அவரும் உள்ள போயிடுவார். புதுக்கோட்டை சமூக ஆர்வலர் கொல்லப்பட்ட பிறகு சர்ச்சையில் தேனாம்பேட்டையில் லோடு ஏற்றி வந்த எட்டு லாரிகளை தாசில்தார் சிறைப்பிடிச்சிருக்காரு. அந்த லாரி உரிமையாளர் மீது திருட்டு வழக்கு பதிந்து இப்போ அவங்களாம் சிறையில் இருக்காங்க. எப்படி ஏதாவது ஒன்று பண்ணணும் இல்லை?
ஒரு பொருளை உரிய உரிய தொகை கொடுத்து வாங்கி வருவது எப்படி திருட்டு? இதுதான் முதல் கேள்வி. கனிம அவர் மணல் லாரி உரிமையாளர் சங்கத்தில் கனிம வளங்கள் சார்ந்து எந்த சர்ச்சை ஏற்பட்டாலும் குவாரி உரிமையாளர்களை விட்டுவிட்டு லாரி டிரைவர்களை உரிமையாளர் குற்றவாளியாக்குறாங்க. ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதம் கட்டி தான் லாரி ரிலீஸ் செய்ய முடியும். ஆனால் சட்டவிரோதமாக வளங்களை கொள்ளையடிக்கும் குவாரி உரிமையாளர் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. இதை தவிர்க்க தான் இ பாஸ் முறையை கொண்டு வாங்கன்னு இவங்க கேட்குறாங்க. ஆனால் கம்ப்யூட்டர் மூலம் எங்களுக்கு இ பாஸ் கொடுத்தால் எவ்வளோ வளங்கள் எடுக்கப்படுகிறது, எவ்வளோ வளங்கள் லோடாக வெளியில் செல்கிறது என்பதெல்லாம் தெளிவாக தெரிஞ்சிடும். ஆனால் அதையெல்லாம் அதிகார வர்க்கம் செய்யவில்லை. எம்பி எம்எல்ஏக்கள் பெரும்பாலோர் இப்படிப்பட்ட சட்டவிரோத கனிம வள கொள்ளையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதனால்தான் இதை சரி செய்ய எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கிறார்கள். ஓசூர் கிருஷ்ணகிரியின் வளங்கள் மொத்தையும் மொத்தத்தையும் இந்த விரைவில் முழுங்கிடுவாங்க அப்படிங்கிறதான் இந்த லாரி உரிமையாளர் சங்கத்துடைய தலைவர் யுவராஜ் சொல்றது. அதற்குள் ஏதாவது செய்யுங்கன்னு ஆதங்கத்தோடு சொல்றார். இந்த ஆதங்கத்தில் நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது என்ன தெரியுமா? ஒரு பெரிய ஒரு அரசு இயந்திரம்னு ஒன்று இயங்குது, அதிகாரிகள் அட்மினிஸ்ட்ரேஷன் இயங்குது, அரசமைப்பு அரசியல் சட்டப்படி அமைந்த சட்டசபை, அந்த மந்திரிகள், முதல் மந்திரி, அது கீழே மந்திரிகளாக இருக்காங்க. என்ன செய்கிறாங்க? கனிம வளத்துறை அமைச்சர் வந்து பல வருஷமாக அவர் வந்து, நான் ஏற்கனவே நிறைய வீடியோவை பற்றி போட்டு எனக்கே கண்டனங்கள் நிறைய வந்திருக்கு. இந்த துரைமுருகன் போன்றவர்கள்லாம் மந்திரியாக இருக்கணுமா? வேணும். ஏன் தெரியுமா? அதுக்கு தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ஏன் இவரை தொடர்ந்து மந்திரியாக வச்சுருக்காங்க அப்படின்றதுக்கு. இத்தனை இது வெளிப்படையாக டொமைனில் வந்தாலும் சரி, இன்னும் ஏன் அவரை மந்திரியாக வச்சுருக்காங்க தெரியுமா? அதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், அவேர்னஸ் உண்டு பண்ணுங்கள். நான் ஏன் சேனலுக்காக சொல்ல, அவேர்னஸ் உண்டு பண்ணுங்கள். இப்படி ஒரு துரைமுருகன் ஒரு மாண்புமிகு மகான் கனிம வளங்கள்லாம் கொள்ளையடிச்சு எங்கே கொண்டு போகிறாரு? அவர் வீட்டுக்கு கொண்டு போகல, அவர் வீட்டுக்கு மாத்திரம் கொண்டு போகிறதில்ல. அதான் விஷயம். யாருக்கெல்லாம் கொடுக்குறாரு? அந்த குவாரி ஓனர்ஸ் யாருக்கெல்லாம் கொடுக்குறாங்க? கண்டுபிடிக்க முடியுமா? இல்லை கண்டுபிடிச்சா நீங்கள் சொல்லிட முடியுமா? அடுத்த லாரி என் மேலே ஏறதுக்கு ரெடியாக இருக்கும். பரவாயில்ல, பார்க்கலாம். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே சந்திப்போம். நன்றி.